Hello viewers, Siragadikka Aasai new promo. Rohini, உன் மாமா கிட்ட பணத்தை கேட்டியா இல்லையா அப்படின்னுவாங்க. ஆண்டி நான் பணத்தை கேட்டுட்டேன்றாங்க. நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்க ஆண்டி, நான் பணம் எடுத்துகிட்டு வந்துடுறேன்றாங்க. சரி ஓகே அப்படின்னுவாங்க. வித்யாவும் ரோகிணி ஒரு சூப்பர் பிளான் போட்டிருக்காங்க. ஒரு பேகு ஃபுல்லாக வந்து பணமாக எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஆண்டி இந்தாங்க ஆண்டி, பாதி பணம் கொடுத்துருக்காங்க, பத்து லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க, மீதி பணத்தை அப்பா கொடுக்குறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க? இருபத்தி ஏழு லட்சம் பணத்தை அவங்க கேட்டது, அதான் பாதி பணம் தான் ஆண்டி, இன்னும் கொஞ்சம் கொடுத்துருவாங்க, இதை அப்படியே வச்சுக்கோங்க, திருடங்க நடமாட்டீங்க அதிகமாக இருக்கு ஆண்டி, பணத்தை எதுவும் விட்டுறாதீங்க சரிங்களான்றாங்க. எனக்கு முக்கியமான வேலை வந்துருச்சு, நான் கிளம்புறேன். ரோகிணி எங்கே போயிட்டு இருக்கா? பணத்தை நீங்கள் பத்திரமா எடுத்துகிட்டு போயிட்டு வைங்க ஆண்டி, பணத்தை இங்கெல்லாம் பிரித்து பார்க்காதீங்க, ஏன்னா ரவுடிங்க இருக்காங்க, பார்த்து யாராச்சும் எடுத்துக்க போகிறாங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு ஆண்டி, நான் போயிட்டு வந்துடுறேன்ட்டு ரோகிணி கிளம்புறாங்க. பணத்தை சேஃப்டியாக எடுத்துகிட்டு போகணும்னு விஜயா நினைப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கருப்பு கலரில் துணி போட்டு முகம்லாம் மறைச்சிட்டு விஜய் கையில இருக்க பணத்தை தூக்கிட்டு போயிடுறாங்க. விஜய் இருந்துட்டு ஐயோ பணம் பணம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அந்த பணத்தை திருடினாலும் வேற யாரும் இல்லை, ரோகிணி தான் இப்படி போயிட்டு வேற ஒரு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்துட்டு ரோகிணி அந்த பணத்தை திருடிட்டு போயிருப்பாங்க. அது தெரியாத விஜயா பணம் போயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.